வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை முத்துவின் முதல் திருட்டு. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். முத்து என்று ஒரு பையன் இருந்தான். அவன் தங்கையின் பெயர் கமலம். இரண்டு பேரும் ஒரு நாள் பள்ளிக்கூடம் செல்லும் போது ஒரு தோட்டத்திலே ஒரு மரத்தில் மாம்பழம் நிறைய இருப்பதை பார்த்தார்கள். அந்த தோட்டம் ஒரு வயதான அம்மாளுக்கு சொந்தம். பழங்களைக் கண்டு அவற்றில் சிலவற்றை பறித்து கொள்ள வேண்டும் என்று முத்துவுக்கு ஆசை. வேறொருவர் தோட்டத்திலிருந்து பழங்களை திருடுவது பாவம் அல்லவா? அம்மாவுக்கு தெரிந்தால் மிகவும் வருத்தப்படுவார்கள் என்றாள் கமலம். அம்மாவுக்கு எப்படி தெரிய போகிறது? நாளைக்கு விடுமுறை, நீயும் கூடவா. என் சொல்லை தட்டினால் உன்னை அடிப்பேன் என்றான் முத்து. அவன் சொல்லை தட்டினால் அடிப்பான் என்று பயந்தாள் கமலம். அவன் சொன்னபடியே மறுநாள் காலையில் இரண்டு பேரும் புறப்பட்டார்கள். கமலம் அப்பொழுது கூட தடுத்து பார்த்தாள். முத்து விடாப்பிடியாக அவளை இழுத்து கொண்டு போனான். தோட்டத்தின் வாயில் கதவிலே நாய் ஜாக்கிரதை என்று எழுதப்பட்டிருந்தது. உள்ளே போனால் நாய் கடித்துவிடும் என்று அங்கேயே உட்கார்ந்து விட்டாள் கமலம். முத்து உள்ளே கதவு கம்பிகளுக்கிடையே உற்று பார்த்தான். நாயொன்றும் கண்ணுக்கு புலப்படவில்லை. நாயும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதெல்லாம் எல்லோரையும் பயப்படுத்தி ஏமாற்ற அப்படி எழுதியிருக்கிறது என்றான் முத்து. இது திருட்டு அல்லவா? திருடுவது பாவம் என்று மறுபடியும் கமலம் சொன்னாள். நீ வேண்டுமானால் இங்கேயே இரு, நான் உள்ளே புகுந்து பை நிறைய பழம் பறித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு முத்து கதவில் ஏறி உள்ளே குதித்து மரத்தில் ஏறினான். பை நிறைய பழங்களை பறித்து கொண்டான். கீழே இறங்கும் போது உருமிக் கொண்டு ஒரு நாய் அங்கு வந்தது. முத்து பயந்து போய் ஒரு கிளையை பிடித்து கொண்டு வெளியே தாவ முயன்றான். ஆனால் அந்த முயற்சி பலிக்கவில்லை. வெளியே தாவ முடியாமல் அந்த தோட்டத்து வேலி மேலேயே பொத்தென்று விழுந்தான். வேலி முள் அவன் உடம்பெல்லாம் தைத்து விட்டது. வேகமாக வெளியேற முயன்றதால் வேலியில் உள்ள முள் பட்டு சட்டையும் கிழிந்து போயிற்று. பழப்பையையும் எடுத்து வர முடியவில்லை. அது தோட்டத்திற்குள்ளேயே விழுந்துவிட்டது. அவன் உடம்பில் தைத்திருந்த முள்ளையெல்லாம் மெதுவாக ஒவ்வொன்றாக கமலம் எடுத்து விட்டாள். அந்த காயங்களிலிருந்து ரத்தம் வடியும் போதெல்லாம் அவளுக்கு கண்ணீர் வந்தது. அம்மாவுக்கு தெரிந்தால் ரொம்பவும் வருத்தப்படுவார்கள் என்று சொல்லிக்கொண்டே அவள் தேம்பினாள். இருட்டான பிறகு அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டுக்கு போவோம் என்று முத்து தலை குனிந்தபடியே சொன்னான். கமலத்தை பார்க்கவும் அவனுக்கு அவமானமாக இருந்தது. பசி வயிற்றை கிள்ளியது. ஆனால் வெளிச்சமாக இருக்கும்போது வீட்டுக்கு போக அவர்களுக்கு தைரியம் வரவில்லை. முத்துவுக்கு பசியோடு சேர்ந்து உடம்பெல்லாம் வலி எடுத்தது. இருட்டான பிறகு அவர்கள் வீட்டை அடைந்தார்கள். எங்கே போயிருந்தீர்கள்? காலையில் போனவர்கள் சாப்பிடக்கூட வரவில்லையே என்று அம்மா கேட்டாள்.
கமலம் முத்துவின் முகத்தை பார்த்தாள். அவன் திரு திருவென்று விழித்து கொண்டு பதில் எதுவும் சொல்லத் தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் தோட்டத்துக்கு சொந்தக்காரியான கிழவி அங்கே வந்தாள். அவளை கண்டதும் இருவரும் அஞ்சி நடுங்கினார்கள். முத்து, எங்கே போனாய்? உன்னை காலையிலிருந்து மாம்பழம் பறிக்க தேடினேன். நீங்கள் காணப்படாமையால் வேறு இரண்டு சிறுவர்களை கூப்பிட்டு மாம்பழம் பறிக்க சொன்னேன். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பதினைந்து பழம் கூலியாக கொடுத்தேன். நீங்கள் வீட்டில் இருந்திருந்தால் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றாள் அந்த பாட்டி. முத்து தலை குனிந்து நின்றான். உங்களுக்கும் ஆளுக்கொரு பழம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று பாட்டி அன்போடு சொன்னாள். அந்த பாட்டி வந்ததால் தாயார் அவர்களை மறுபடியும் விசாரிக்கவில்லை. ஆனால் முத்து அந்த மாம்பழத்தை தொடவே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.